தேர்தல் பத்திரங்கள் விவகாரத்தில் வழக்கறிஞர்களைப் போன்று பாரத ஸ்டேட் வங்கியும் தேர்தல் ஆணையமும் வாய்தா வாங்குவதாக தமிழ்நாடு Congress தலைவர் SELVA PERUNTHAKAI விமர்சனம் செய்துள்ளார். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் அவர் அளித்த பேட்டியை மேடை பகுதியில் பார்க்கலாம்.
பாரத ஸ்டேட் வங்கி உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு தன்னுடைய தகவல்களை தேசிய தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைத்து விட்டது. 15ஆம் தேதிக்குள் வெளியிட வேண்டும். தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்கக்கூடிய தேர்தல் ஆணையம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் இப்பொழுது என்ன சொல்லுகிறது என்றால், நாங்கள் 15ஆம் தேதிக்குள் இதை வெளியிடுவதற்கு வாய்ப்பில்லை, கால அவகாசம் கேட்கிறது என்று கேட்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன வக்கீல்கள் தான் வாய்தா வாங்குவாங்க. இப்போ பாரத ஸ்டேட் பேங்க் வாய்தா வாங்க முயற்சி பண்ணது, உச்சநீதிமன்றம் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. இப்பொழுது தேர்தல் ஆணையம் வாய்தா வாங்குகிறது. நாங்கள் விடும் சவால் எல்லாம் மோடி அரசுக்கு, தேர்தல் ஆணையத்திற்கு கேட்டுக்கொள்வது, தமிழ்நாடு Congress கமிட்டியிடம் கொடுங்கள் அந்த தகவலை. 2 மணி நேரத்தில் நாங்கள் 2 மணி நேரத்தில் பதிவேற்றம் செய்து கொடுக்கிறோம். எங்க கிட்ட இருக்கிற கருவி, எங்க கிட்ட இருக்கிற கம்ப்யூட்டர், எங்க கிட்ட இருக்கிற டெக்னாலஜி, எங்க இருக்கிற மேன் பவர், எங்க தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து 2 மணி நேரத்தில் மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு இந்த 44,000 பக்கங்களை சரி செய்து கொடுக்கிறோம். பொதுமக்களுக்கு பொதுவெளியில வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறோம். ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் போராடி பார்த்தாங்க, ஜூன் மாதத்திற்கு தேர்தலுக்கு பிறகு நாம் தகவலை கொடுக்கலாம். உச்சநீதிமன்றம் மிகவும் தெளிவாக நேர்மையாக மக்களுடைய சாசனத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அறிவித்து விட்டது. இப்பொழுது தேர்தல் ஆணையம் பிடிவாதம் பிடிக்கிறது, மக்களுக்கு இதை தெரியப்படுத்த மாட்டோம், கால அவகாசம் வேண்டும். இதுதான் மோடி அரசு, இதுதான் பாஜக அரசு. நாங்கள் அடிக்கடி சொல்றோம் பாசிச அரசு, பாசிச அரசுன்னு. பாசிச அரசுக்கு என்ன பொருள்னா, எது எதெல்லாம் மக்களுக்கு எதிராக செய்கிறார்களோ, எந்த வேலைகளெல்லாம் இந்த தேசத்திற்கு எதிராக செயல்கிறார்களோ அந்த அரசு பாசிச அரசு. இப்ப மோடி அரசு அதை தான் செஞ்சிட்டு இருக்கு.